திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை வந்து சரியா இருக்குமா இல்லையான்னு பாக்குறதுக்கு பேரு திருமண பொருத்தம்.
ம்.
ஓகேங்களா? திருமண பொருத்தம் பேசிக்கா என்ன பர்பஸ்க்காக பார்க்கப்படுது? ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து அந்த திருமண பொருத்தம் பார்க்கப்படுறதுனுடைய ஒன்லைனர் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், ஒரு நல்ல இன்டிமேட்டட் கப்பலா இருக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனா திருமண கொடுப்பனைன்றது முதல்ல அது கல்யாணத்துல முடியணும். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்ப்பாங்க. நட்சத்திர பொருத்தம்னா அந்த பத்து பொருத்தம் இருக்குல்ல, இன்னைக்கு அதை பாக்குறதுக்கெல்லாம் ஜோதிடர் தேவையில்லை.
ஆமாம்.
அது வந்து நீங்க நெட்ல போட்டீங்கனாலே பையனோட நட்சத்திரம் பொண்ணோட நட்சத்திரம் போட்டீங்கனாலே டேபிளோட கொடுத்துரும்.
ம், ம்.
அதையும் தாண்டி ஒரு ஜோதிடர்கிட்ட போறதுக்கான ரீசன் என்னன்னா, அவர் ஜாதக பொருத்தம் பார்ப்பாரு. பொருத்தம் வந்து யார் வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
ஆனா கொடுப்பனைக்கு சில ரூல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரூல்ஸை தான் நம்ம வந்து மரபணு ஜோதிடத்தை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இப்போ பையனோட ஜாதகத்துல இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தை மணமுடிப்பதற்கு அனுமதி இருக்குதான்னு பாக்குறோம் பாருங்க. அந்த அனுமதி வேணும். அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்றது பண்ணாது அது வேற விஷயம்.
இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்திலேயே நின்னு போகுன்ற விஷயங்கள் முன்னாடியே இந்த ஜோதிடர்களுக்கு தெரியும் போது எதுக்கு அந்த ஜாதகத்தை வந்து இணைச்சு பொருத்தம் பார்த்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகணும்?
அது முன்னாடியே தெரிஞ்சா அவங்க ஏன் எடுத்துட்டு போக போறாங்க?
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, பொருத்தம் பார்த்து குறிச்சு, அதாவது கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு அவங்க குறிச்சு கொடுத்துட்டாங்க.
அவங்க பொருத்தம் பார்த்து சொல்லி தானே கல்யாணம் வரைக்கும் போறாங்க.
பெரியவங்க அவங்களுடைய வரட்டு கௌரவத்தையும் வீம்பையும் வச்சு அந்த அந்த ஜோடியை ஒண்ணு சேர விடாம தடுக்கிறதுக்கு ஜோதிடர் பொறுப்பாக முடியாது.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்ரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் எல்லோருக்கும் பரிச்சயமான முகம் டிஎன்ஏ விஷால் அவர்கள். அவர்கள்கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் டிஎன்ஏ முறைப்படி பேசுறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
கடந்த பதிவு வந்து மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதாவது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில நிறைய பேருக்கு அந்த ஒரு ஆர்வம் இருக்குங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு.
ஓகே
நீங்க வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில இந்த திருமண பொருத்தம், அதாவது இந்த திருமண விஷயத்துக்கு நிறைய காம்பினேஷன் சொல்றீங்க, அதை வலியுறுத்துறீங்க.
ஓகே.
பொதுவா இந்த திருமண பொருத்தம் கொடுப்பனை இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இதற்கான அமைப்புகள் எப்படி இருக்கும்?
திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை வந்து சரியா இருக்குமா இல்லையான்னு பாக்குறதுக்கு பேரு திருமண பொருத்தம்.
ம்.
ஓகேங்களா? திருமண பொருத்தம் பேசிக்கா என்ன பர்பஸ்க்காக பார்க்கப்படுது? ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து குறைஞ்சது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது, மினிமம் நாற்பது வருஷம் திருமண வாழ்க்கை. ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள அவங்க திருமணம் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட குறைஞ்சது எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கான அந்த திருமண வாழ்க்கை, ஒரு நாற்பது வருட திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கணும், அந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அந்த திருமண வாழ்க்கை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும்.
ம்.
அதாவது தனிப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் வரும், அது எல்லா வாழ்க்கையிலும் வரும். ஆனா அந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்தையும் தாண்டி உறவுகள் மூலியமா வரக்கூடிய சந்தோஷம், துக்கம், அப்புறம் பொருளாதார ஏற்ற இறக்கம், சூழ்நிலையினுடைய அந்த சமன்பாடு வந்து கெடுறது, இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க ஒருத்தர் கையை இன்னொருத்தர் விடாம பிடிச்சிட்டு இருக்கணும். அதுக்கு பேர் தானே பாண்டிங்.
நிச்சயமா.
அந்த பிணைப்பு, அந்த ஒரு தார்மீக பிணைப்பு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்குதா அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் திருமண பொருத்தம் பார்க்க வராங்க. ஓகே, அப்போ அந்த திருமண பொருத்தம் பார்க்க வர்றதுனுடைய ஒன்லைனர் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், ஒரு நல்ல இன்டிமேட்டட் கப்பலா இருக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனா திருமண கொடுப்பனைன்றது முதல்ல அது கல்யாணத்துல முடியணும். அது அதுக்காக செக் பண்றது தான் திருமண கொடுப்பனை.
ம்.
இப்போ ஆஹ் நிறைய ஜோதிடர்கிட்ட சாதாரணமா போய் பொருத்தம்லாம் பார்ப்பாங்க. ஆஹ் ஜோதிடர் நல்லா பொருத்தம் இருக்குன்னு குறிச்சு கொடுப்பாங்க. அதாவது அது இப்ப இந்த பொருத்தம் பார்க்கறதுல வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஆஹ் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜாதக பொருத்தம்லாம் பார்க்கறது கிடையாது, வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்ப்பாங்க. நட்சத்திர பொருத்தம்னா அந்த பத்து பொருத்தம் இருக்குல்ல, அதை அந்த ரஜ்ஜு இருக்குதா, யோனி இருக்கா, மகேந்திர பொருத்தம் இருக்கா, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இருக்கா, யோனி பொருத்தம் இருக்கா, எல்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, எல்லாமே பார்ப்பாங்க.
இன்னைக்கு அதை பார்க்கறதுக்கெல்லாம் ஜோதிடர் தேவையில்லை.
ம்.
ஓகேங்களா? அது வந்து நீங்க நெட்ல போட்டீங்கன்னாலே பையனோட நட்சத்திரம் பொண்ணோட நட்சத்திரம் போட்டீங்கன்னாலே டேபிளோட கொடுத்துரும்.
அதான் இன்னைக்கு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் அந்த அளவுக்கு இருக்கு.
பத்துக்கு அஞ்சு மார்க்கா ஏழு மார்க்கான்ட்டுன்னு.
ம்.
அதையும் தாண்டி ஒரு ஜோதிடர்கிட்ட போறதுக்கான ரீசன் என்னன்னா, அவர் ஜாதக பொருத்தம் பார்ப்பாரு.
ம்.
ஓகேங்களா? ஸோ கட்டமும் கட்டமும் பொருந்திருக்கான்னு பாக்குறதுக்கு பேர் தான் முழு ஜாதகம். பெண்ணுடைய முழு ஜாதகம், ஆணுடைய முழு ஜாதகம் பாக்குறதுக்கு பேர் தான் திருமண பொருத்தம். ஸோ அதுக்காக ஜோதிடர்கிட்ட போறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடர் பொருத்தம் இருக்கு இல்ல ஏதோ ஒண்ணு குறிச்சு கொடுக்குறாரு. அப்படி பொருத்தம் இருக்குன்னு குறிச்சு கொடுக்குறாங்கல்ல, குறிச்சு குடிச்சா அதுக்கப்புறம் அவங்க பேசுறாங்கல்ல, ஃபைனலைஸ் பண்றதுக்கு பேசுறாங்க இல்லையா?
ஆமா. ம்.
அப்படி ஃபைனலைஸ் பண்றதுக்காக இரு வீட்டாரும் சேர்ந்து பேசக்கூடிய அந்த ஒரு மீட்டிங்கு எத்தனை மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா ஃபர்ஸ்ட் திருமணத்துல முடிஞ்சிருக்கு.
இல்ல, நிறைய இந்த காலத்துல முடியறது இல்ல.
என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்பெல்லாம் உஷாரா முதலே முதலையே முன்னாடியே மாப்பிள்ளைய பாக்குறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் பொருத்தத்தை பாத்துடுறாங்க.
ஆமா.
பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் பொண்ணு மாப்பிள்ளைய சந்திக்க வைக்கிறாங்க, ரெண்டு வீட்டுக்காரங்களும் பேசுறாங்க. அந்த ப்ரப்போசல்னு இருக்குல்ல, அந்த ப்ரப்போசல் ஃபர்ஸ்ட் கல்யாணத்துல முடியணும்ல.
ஆமா.
பொருத்தம் இருக்கு, கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா கல்யாணம் பண்றது ஃபர்ஸ்ட் அந்த கல்யாணத்துல முடியிற ப்ராபபிலிட்டி இருக்கணும்ல. அந்த கல்யாணத்துல முடியிற அந்த ப்ராபபிலிட்டி ரெண்டு பேரோட ஜாதகத்துக்கு இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு பேர் தான் கொடுப்பனை.
ம்.
ஓகேங்களா? ஸோ பொருத்தம் வந்து யார் வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
ஆனா கொடுப்பனைக்கு சில ரூல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரூல்ஸை தான் நம்ம வந்து மரபணு ஜோதிடத்தை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இப்போ பையனோட ஜாதகத்துல இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தை மணமுடிப்பதற்கு அனுமதி இருக்குதான்னு பாக்குறோம் பாருங்க. நம்ம சொல்ற இந்த பர்மிஷன் சொல்றோம்ல, ஃபர்ஸ்ட் அந்த அனுமதி வேணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்றது பண்ணாது அது வேற விஷயம்.
ம்.
ஓகேங்களா? அப்படி பார்த்தா கல்யாணமே பண்ணாம பல பேர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த அனுமதி இருக்கணும். அந்த அனுமதி இருக்குதா அப்படின்னு செக் பண்றதுக்கு பேர் தான் கொடுப்பனை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு நிச்சயதார்த்தமாகி ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல கல்யாணமே வேண்டான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
இப்ப நீங்க சொல்லுவோம் அந்த ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது.
ம் ம்
இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்திலேயே நின்னு போகுன்ற விஷயங்கள் முன்னாடியே இந்த ஜோதிடர்களுக்கு தெரியும் போது எதுக்கு அந்த ஜாதகத்தை வந்து இணைச்சு பொருத்தம் பார்த்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போறாங்க?
அது முன்னாடியே தெரிஞ்சா அவங்க ஏன் எடுத்துட்டு போக போறாங்க?
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொருத்தம் பார்த்து குறிச்சு, அதாவது கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு அவங்க குறிச்சு கொடுத்தாங்க.
அவங்க பொருத்தம் பார்த்து சொல்லி தானே கல்யாணம் வரைக்கும் போறாங்க.
பெரியவங்க அவங்களுடைய வரட்டு கௌரவத்தையும் வீம்பையும் வச்சு அந்த அந்த ஜோடியை ஒண்ணு சேர விடாம தடுக்கிறதுக்கு ஜோதிடர் பொறுப்பாக முடியாது.
ஓகேங்களா? இதுல வந்து கூடுதலா என்ன தகவல்னா, இப்ப நீங்க வந்து இப்ப நிறைய வரன் வந்து முடியாம இருக்குல்ல, நெக்ஸ்ட் நீங்க நீங்க நிச்சயதார்த்தம் போய் கல்யாணம் வரைக்கும் போகாம இல்ல இல்ல நீங்க
இல்ல ஒரு வரன் கெட் இல்ல ஒரு வரன் நின்னு போனதுக்கு காரணம் அவங்க செல்போன்ல பேசினதுனால. இப்போ நான் அந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஹைலைட் பண்ண விரும்புறேன்.
ஓகே
இது வந்து ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு விஷயம்.
ஓகே
கல்யாணம் ஆயிடுச்சு, பார்த்து பிடிச்சு என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோன் கால்ல அவங்க பேசும் பொழுது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த வேற்றுமையினால உடனே வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், இப்பயே வந்து இப்படி இருக்கான், அப்ப ஃபியூச்சர்ல எப்படி இருப்பான்னு அந்த பெண் எடுத்த முடிவுனால இன்ன வரைக்கும் அந்த பையனுக்கு திருமணம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கே போகாம இருக்கு.
ம் சரி, நீங்க சொல்ற சம்பவம் அங்கங்க நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கல்யாணத்து வரைக்கும் போறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ம்
நான் என்கேஜ்மெண்ட் வரைக்குமே போறது போறது இல்லைன்னு சொல்றேன்.
ம்
நிறைய விஷயம் ஜோதிடர் பொருத்தம் பார்த்து கொடுக்குறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பெண் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ இவங்க போறாங்கல்ல, சந்திக்கிறாங்கல்ல, சந்திச்சு அதுல இருந்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகணும்ல, அது வரைக்குமே நிறைய இது போறது கிடையாது.
ஆமா. ம்
ஏன் போறது கிடையாது அப்படின்னா, அங்க வந்து கொடுப்பனை அப்படின்ற ஒரு செக்கிங் வந்து அங்க இல்லை. அங்க வந்து பொருத்தம் பாக்குறாங்க. ஓகேங்களா? கொடுப்பனை யாரும் செக் பண்றது கிடையாது. ஓகேங்களா? கொடுப்பனை இருக்குன்னு சொல்லிட்டு டிக் பண்ணி கொடுத்துமே வீம்புக்குன்னே கல்யாணத்தை நிறுத்தவங்களும் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா குறைஞ்சது இவங்க ஜாதகத்துக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்வதற்கான அனுமதி இருக்குதான்றதை முதல்ல நம்ம செக் பண்ணணும். அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பொருத்தம். பொருத்தத்துக்கு பல கைடன்ஸ் இருக்குது. ஆனா நம்ம சொல்ற டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிவியில சொல்ற டிப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா திருமண கொடுப்பனைக்கான டிப்ஸ்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் நீங்க அப்படிலாம் ரொம்ப எல்லாம் கஷ்டம்லாம் பட வேண்டாம். பையனுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும், பையனுக்குன்னு ஒரு துறை இருக்கும், பெண்ணுக்குன்னு ஒரு படிப்பு உத்தியோகம் இருக்கும், தொழில் இருக்கும், ஏதோ ஒண்ணு. ஓகேங்களா? அதே மாதிரி பையனோட அப்பா அம்மாவுக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், தொழில் ரீதியான ப்ரொஃபைல் இருக்கும்.
ம்
பெண்ணுடைய பெ பெற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு தொழில் ரீதியான ப்ரொஃபைல் இருக்கும். வெறுமனே இந்த தகவலை வச்சு உங்களுக்கு வந்து ஜாதகத்துல இன்னென்ன பாவத்துல இன்னென்ன மாதிரியான காம்பினேஷன் இருக்கக்கூடிய வரன் முடியுன்றதை உங்களால குறிச்சு கொடுக்க முடியும்.
டிஎன்ஏ மூலமா நீங்க அதை பண்ணிடுவீங்க. பையன் பொண்ணுதே வேண்டாம், அவங்க அப்பா அம்மாவோட ப்ரொஃபைல்ஸை வச்சே நீங்க பண்ணிடுவீங்க.
இப்ப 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 பையன் டாக்டரா இருக்காருமா, இப்ப பையன் டாக்டரா இருக்காரு.
ம் ம்
ஓகே, பையன் வந்து தன்னோட அப்பாவோட பிசினஸா பாத்துட்டு இருக்காரு. பையன் வந்து பிபிஏ எம்பிஏ முடிச்சுட்டு நிர்வாகத்துல இருக்காரு அல்லது ஹெச்ஆரா இருக்கிறாரு. பையன் அரசியல்வாதியா இருக்கிறாரு, பொலிட்டீஷியனா இருக்கிறாரு. இப்ப இதெல்லாம் எதனுடைய காரகத்துக்கு கீழே வருது? சூரியனுடைய காரகத்துக்கு கீழே வருது. அப்போ நல்லா கவனிங்க, பையன் டாக்டரா அல்லது மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்காரு, மெடிக்கல் ஃபீல்ட்ல ஏதோ ஒரு ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்காரு, மருத்துவத்துறையில இருக்காரு, நிர்வாகத்துறையில இருக்காரு, ஹெச்ஆர் துறையில இருக்கிறாரு, அப்பாவோட தொழில பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவரை பெற்றெடுத்த தந்தையினுடைய பிசினஸை இவர் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாரு, அரசியல்வாதியா இருக்கிறாரு. இப்ப இந்த நாலு கேட்டகரி யாருன்னா சூரியனுடைய துறை.
ம்
இந்த நாலு சூரியனுடைய துறையில இருக்காரு இல்லையா?
ம்
இவருக்கு அமையக்கூடிய வரன் அது யாரா இருந்தாலும் சரி, இவர்கள் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் சரி, இவர்களுக்கு அமையக்கூடிய வரனுடைய ஜாதகத்துல ரெண்டு குறிப்பிட்ட பாவம். எந்த ரெண்டு குறி அதாவது லக்னத்துல இருந்து ஆரம்பிச்சு பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, ஒண்ணு ஒன்னாம் பாவம், ரெண்டாம் பாவம், நாலாம் பாவத்துல இருந்து பன்னெண்டு பாவம் வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? அதுல ரெண்டு பாவம் எடுத்துங்க. யாருக்கு? வரவங்களோட ஜாதகத்துல நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம். அந்த நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்து கூட எய்தர் கேது இருக்கணும். எய்தர் நாலுல கேது, பன்னிரெண்டுல கேது, நாலாம் அதிபதி கூட கேது, பன்னிரெண்டாம் அதிபதி கூட கேது.
ஓகேங்களா? இது வந்து ஒரு காம்பினேஷன். ரூல் நம்பர் டூ, நாலு பன்னிரெண்டு இந்த ரெண்டு பாவத்து கூடவும் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்வது. ஆறாம் அதிபதி நாலுல, ஆறாம் அதிபதி பன்னிரெண்டுல, பன்னிரெண்டாம் அதிபதி ஆறுல ஆறுல, நாலாம் அதிபதி ஆறுல, அல்லது நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்க்கை தொடர்பு. ஸோ பாவ தொடர்பு நாலு ஆறு பன்னெண்டு ஆறு நாலு ஆறு பன்னெண்டு பாவ தொடர்பு. இது வந்து rule number two. Rule number three என்னன்னா, நாலாம் அதிபதியோ அல்லது பன்னிரெண்டாம் அதிபதியோ அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கணும்.
அந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கணும்.
ஆமா, அந்த நட்சத்திர சாரத்துல இருக்கணும்.
ம். ம்.
இப்போ நான் சொன்ன டாக்டர், அதாவது மருத்துவத்துறையை சேர்ந்த நபர், அரசியல்வாதி, தன் தந்தையோடைய தொழிலை செய்யக்கூடிய நபர், எம்பிஏ நிர்வாக ஹெச்ஆர், இந்த துறையில் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு மனைவிமார்கள் இருப்பாங்கல்ல, இல்ல இந்த துறையில பெண்கள் இருந்தா அந்த பெண்களுக்கு கணவன்மார்கள் இருப்பாங்க இல்லையா?
ஆமா. கணவன். ம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிறவங்க அவங்கவுங்க கணவன்மார்களுடைய ஜாதகம், அவங்கவுங்க மனைவிமார்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஏன்னா இப்ப நான் நான் இப்ப சொல்றதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பாங்க. அப்ப ப்ரூஃப்னா எது ப்ரூஃப்? ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க தானே ப்ரூஃப்.
ஆமா.
இப்போ உல ஊர் உலகத்துல இருக்கிற அத்தனை லட்சம் டாக்டர் ஜாதகத்தையும் நான் பார்த்தது கிடையாது, அத்தனை லட்சம் அரசியல்வாதி ஜாதகத்தையும் நான் பார்த்தது கிடையாது. நம்ம ஒன்றும் எலெக்ஷன் ரிசல்ட் சொல்ற ஜோதிடர் கிடையாது, ஓகேங்களா? ப்ரெடிக்ஷன் சொல்ற ஜோதிடர் கிடையாது, ஊரை ஏமாற்றும் ஜோதிடர் கிடையாது. அத்தனை எம்எல்ஏ எம்பி மினிஸ்டரோட ஜாதகத்தெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி நிர்வாகத்துறையில இருக்க அத்தனை லட்சம் ஜாதகத்தையும் நான் பார்த்தது கிடையாது. தந்தை தொழிலை செய்யும் பல கோடி மக்களுடைய ஜாதகத்தை நான் பார்த்தது கிடையாது. நான் பார்த்தது சில ஆயிரங்கள் இருக்கும், ஓகேங்களா?
ம்.
ஆனா நான் ஒரு ரூல் சொல்லியிருக்கேன், இது யூனிவர்சல் ரூல், பொது ரூல் சொல்லியிருக்கேன். இப்போ பாக்குறவங்களால அதை செக் பண்ண முடியுமா முடியாதா?
நிச்சயமா அவங்க வீட்டுல அதே மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும்போது அவங்களால செக் பண்ண முடியும்.
செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு இப்ப அது ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா, அடுத்து மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, அடுத்து நிர்வாகத்துறையில இருக்கிறவங்க, அடுத்து அரசியல்ல இருக்கிறவங்க, அல்ல அடுத்து தந்தையோட தொழில செய்யறவங்க, இந்த காம்பினேஷன்ல ஜாதகத்தை செக் பண்ணி முடிக்க முடியுமா முடியாதா?
ஈஸியா முடிக்கலாம்.
ஓகேங்களா? அது இந்த நான் சொன்ன இந்த நான்கு துறையில இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய வரன், பெண்ணா இருந்தா கணவன், ஆணா இருந்தா மனைவி. நான் சொன்ன இந்த மூணு ரூல்குள்ளதான் இருக்கும். நாலு பன்னெண்டு கூட கேது, நாலு பன்னெண்டு கூட ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி, நாலு பன்னிரெண்டு இந்த ரெண்டு அதிபதிகள்ல யாராச்சும் ஒருத்தவங்க அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்தே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவங்க, அப்படி ஒரு வரன் வந்தாதான் அவங்களுக்கு திருமணம், இல்லைன்னா திருமணம் கிடையாது.
ம். அப்ப ஈஸியா வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நபர்களை மட்டுமே சார்ட் அவுட் பண்ணி அதுக்குள்ளேயே அவங்க வந்து திருமணம் பாத்துடலாம். நிறைய எடுத்துட்டு போய் கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம்.
ஆமா, இப்போ வந்து இப்ப நான் வந்து நம்ம ப்ரொஃபஷனை வச்சு எதிராளியினுடைய ஜாதகம் எப்படி இருக்கும்ன்றதை செக் பண்றதுக்கு ஒரு டிப்ஸ் ஒண்ணு சொன்னேன்.
ம்.
இப்ப நம்ம தந்தையோட ப்ரொஃபஷன் இருக்குல்ல, நம்மை பெற்றெடுத்த தந்தை, நம்மளுடைய பயாலஜிக்கல் ஃபாதர், நமக்கு அப்பானா வரவங்களுக்கு அவர் என்ன உறவு முறை?
ஆமா.
மாமனார்.
மாமனாரா?
நமக்கு அம்மானா அவங்களுக்கு என்ன? மாமியார். கரெக்டு தானா? சரி, இப்போ நம்ம இப்ப எனக்கு பதிலா என்னுடைய தந்தை மருத்துவராக இருக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். இப்ப இதே சூரியன் சம்பந்தப்பட்ட இந்த துறையில, அதாவது என்னுடைய தந்தை அவர் தந்தையோட பிசினஸை பார்த்துட்டு இருக்காரு, என்னுடைய தந்தை மருத்துவத்துறையில இருக்கிறாரு, அப்ப என்னுடைய தந்தை அரசியல்வாதியா இருக்கிறாரு, அல்லது என்னுடைய தந்தையை வந்து பிபிஏ எம்பிஏ அந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு வந்து ஹெச்ஆர் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறாரு, எம்டி அந்த மாதிரி பிரின்சிபால் அந்த மாதிரி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில அல்லது ஹெச்ஆர் சம்பந்தப்பட்ட துறையில என்னுடைய தந்தை இருக்கிறாரு.
ம்.
அது எனக்கு பதிலா எனக்கு பதிலா என்னுடைய தந்தை இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ யாருடைய தந்தையெல்லாம் இந்த மாதிரி சூரியன் சம்பந்தப்பட்ட காரகத்துவ துறையில இருக்கிறாங்களோ அந்த நபருக்கு அமையக்கூடிய ஜாதகம், அதாவது அவங்க பெண்ணா இருந்தா கணவன், ஆணா இருந்தா மனைவி, வர வர வரப்போகின்ற வருங்கால மனைவி.
ம்.
ஸோ அவங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு கூட சூரியன் கர்மா சம்மந்தப்பட்டிருக்கும். நாலு பன்னிரெண்டுக்கு பதிலாக எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்து கூட சூரியன் கர்மா சம்மந்தப்பட்டிருக்கும்.
எட்டு பன்னெண்டு.
எப்படின்னா எட்டாம் வீட்டுல வந்து கேது, எட்டாம் அதிபதி கூட கேது, பன்னிரெண்டாம் வீட்டுல கேது, பன்னிரெண்டாம் அதிபதி கூட கேது.
ம்.
ஓகேங்களா? எட்டு ரெண்டு பாவ தொடர்பு, பனிரெண்டு ரெண்டு பாவ தொடர்பு, எட்டு ரெண்டு பனிரெண்டு ரெண்டு பாவ தொடர்பு. காம்பினேஷன் நம்பர் த்ரீ, எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி அஸ்வினி ஆயில் அனுஷம் புரட்டாதியில் இருக்கிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். என்னுடைய தந்தை மருத்துவர், ஓகேங்களா, எம்பிபிஎஸ் டாக்டர் அவர்.
ம்.
என்னுடைய மனைவியோட ஜாதகத்துல எட்டாம் வீட்டுல கேது. லைவ் எக்ஸாம்பிள், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு
அதாவது நீங்க மருத்துவர் ஆகாட்டியும் உங்களுக்கு வரப்போற வரன்ல அந்த காம்பினேஷன் இருக்குங்கிறீங்க.
என் தந்தை மருத்துவர்,
நீங்க வந்து சொன்னது தலைமுறை தலைமுறையா எடுத்து பண்றவங்களுக்கு. இப்ப நீங்க வந்து உங்க தந்தையோட ப்ரொஃபஷனை எடுக்கல, அதான் அவர் மருத்துவர், நீங்க வந்து ஜோதிடர்.
நான் மருத்துவர் கிடையாதுங்க. இப்ப இப்ப நான் என்ன காம்பினேஷன் சொன்னேன், நம்ம தந்தை என்ன ப்ரொஃபஷன்ல இருக்காங்களோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து எதுல இருக்கும், வரக்கூடிய ஜாதகத்துல எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்துல அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்னு சொல்றேன், கனெக்ஷன் இருக்கும்னு சொல்றேன்.
வரக்கூடிய வரன் கனெக்ஷன் இருக்கும். ம்.
இப்போ இப்போ ஒருவேளை இப்போ ஒரு மனிதர் இருக்காருங்க, அவர் ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுங்க, சொந்தமா ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, சொந்தமா மளிகை கடை வச்சிருக்கிறாரு, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அல்லது ரைஸ் மில் வச்சிருக்கிறாரு, சொந்தமா வாட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ற ஃபேக்டரி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன கர்மா? சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட தொழில், சந்திரனுடைய துறை.
சந்திரன் கர்மம். ம். ம்.
அப்போ இவருக்கு அமையக்கூடிய வரனு இன்ன காம்பினேஷன்ல தான் இருக்கணும்னு இருக்கும்ல.
ஆமா.
அப்போ இவருக்கு அமையக்கூடிய யார் யாரெல்லாம் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறாங்களோ, உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், கேட்டரிங் அது சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்காங்களோ, யாரெல்லாம் சைக்காலஜி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தண்ணி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு அமையக்கூடிய கணவன், அவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி, அவங்க ஜாதகத்துல நான் சொல்ற ஒரு மூணு காம்பினேஷன் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதை செக் பண்ணிக்க சொல்லுங்க. என்னன்னா நாலாம் வீட்டுல பன்னிரெண்டாம் வீட்டுல சுக்கிரனும் ராகுவும்,
ம்.
நாலாம் அதிபதி கூட சுக்கிரன் ராகு, பன்னிரெண்டாம் அதிபதி கூட சுக்கிரன் ராகு. எதர் நாலாம் வீடு பன்னிரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் ராகு, அப்படி இல்லை என்றால் நாலாம் அதிபதி கூட பன்னிரெண்டாம் அதிபதி கூட சுக்கிரனும் ராகு கிரக சேர்க்கை. இது ரூல் நம்பர் ஒன். ஓகேங்களா? அடுத்து வந்து இப்ப நம்ம வந்து பாவச்சேர்க்கைக்கு போகணும்ல, அந்த பாவச்சேர்க்கையில வந்து என்ன இது இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாலு ஒண்ணு பன்னிரெண்டு ஒண்ணு, நாலு ஒண்ணு பன்னிரெண்டு,
ம்.
நாலு ஒன்று பன்னிரெண்டு ஒன்று நாலு ஒன்று பன்னிரெண்டு, நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவமே சேர்ந்துருக்கிறது, நாலு பன்னிரெண்டு சேர்ந்துருக்கிறது, நாலு ஒன்று பன்னிரெண்டு ஒன்று, இந்த ஜிக்ஸாக் காம்பினேஷன் இருக்குல்ல, அந்த மூணு காம்பினேஷன்ல ஏதாச்சும் ரெண்டு.
நாலு ஒண்ணு பன்னெண்டு காம்பினேஷன். ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி பாவ சேர்க்கை இருக்கிறது.
ம்.
ஓகேங்களா? மூணாவது ரூல் என்னன்னா, நாலாம் அதிபதியோ அல்லது பனிரெண்டாம் அதிபதியோ அவங்களே டைரக்டா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறது.
ம்.
சரி, அப்ப இந்த உலகத்துல எத்தனை கோடி உணவு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கவங்க இருப்பாங்க. அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில பல கோடி மக்கள் இருக்காங்க.
நிச்சயமா. இருக்காங்க.
அப்போ அத்தனை பேருடைய கணவன், அத்தனை பேருடைய மனைவியுடைய ஜாதகத்தையும் நீங்க எடுத்துட்டு பாருங்க, எடுத்து பாருங்க. நாம சொல்ற இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ள இருக்கும்.
இது வந்து ஒ- ஒரு வீட்ல ஒரு மூணு குழந்தைங்க இருக்காங்கன்னா மூணு பசங்களுக்கும் வரக்கூடிய வரக்கூடிய அந்த வரன் வந்து இதே காம்பினேஷன்ல தான் இருக்குமா?
அவங்க அவங்க தொழில், அவங்க அவங்களுடைய ப்ரொஃபஷன். சரி, இப்போ ஒரு ஒரு வீட்டுல மூணு குழந்தைங்க இருக்காங்க. மூணு குழந்தைங்களுக்கு வேற வேற தொழில் இருக்கு. ஆனா மூணு குழந்தைங்களுக்கு அப்பாவோட தொழில் ஒண்ணு தானே.
ஆமா, அதனாலதான் இந்த ஒரு கேள்வி வந்தது.
ஓகேங்களா? அப்போ அப்பாவோட தொழிலை குறிக்கிற மாதிரி மூணு குழந்தைங்களுக்கும் வரக்கூடியவங்களுக்கு காமனா எட்டு பன்னிரெண்டு பாவத்துல ஒற்றுமை இருக்கும். ஆனா இவங்க வேற வேற தொழில இருக்காங்கல்ல, அதுல வித்தியாசம் இருக்கும்.
ஆமா.
வர ஒவ்வொரு ஜாதத்துல வித்தியாசம் இருக்கும். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இது மூணை வச்சுதான் நீங்க ஜாதகத்தை ஜென்ரேட் பண்றீங்க. கரெக்டா? அப்ப பிறந்த நேரம்ன்றது என்ன?
ஆமா ஆமா.
ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும்.
ஆமா.
இது என்ன ரூலு சார்?
ம்.
அப்ப இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு ஒரு குழந்தை எதுல வேணாலும் பிறக்கலாம்ல. ஜாதகம் என்பது தலையெழுத்து கிடையாது, அது வெறும் விதி, அது வெறும் பவுண்டரி. இந்த பவுண்டரின்ற வார்த்தையை ஞாபகத்துல வச்சுங்க. வரையறை, நமக்கான லிமிட்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. நீங்க இது நீங்களே தேர்ந்தெடுத்தாலும் அந்த லிமிட் விட்டு நீங்க வெளியே போக மாட்டீங்க.
ம்.